அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு நிகழ்வை உருவாக்கி தந்த அறிவு சமூகத்திற்கு மேலும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். பவதாரணியை வந்து ஒரு பின்னணி பாடகியாக பார்க்கக்கூடிய தான் நம்முடைய சமூகம். நான் அதுக்கு மேலே அவங்கள வந்து நான் பழகியிருக்கேன், பார்த்துருக்கேன். நம்மெல்லாம் இளையராஜா ஐயா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
தேவையில்லை.
அந்த கொண்டாட்டத்தில் அவருக்கு வாழ்க்கையில் கிடைக்கிற மகிழ்ச்சி, அவர் அனுபவிக்கக்கூடிய வலிகள், துயரம் எல்லாம் கலந்துதான் ஒரு படைப்பு உருவாகுது. அந்த மகிழ்ச்சியான மனநிலையை உருவாக்கி தர்றதுல அவருடைய குடும்பம் மிக முக்கியமானது. அதுல பவதாரணி முக்கிய இடத்தை வைக்கிறாங்க. அது அந்த குடும்பத்தோட நெருக்கமாக இருந்து உங்களுக்கு தெரியும். திரைப்படங்கள்ல ஒரு குடும்பத்தை காட்டுவாங்கல்ல மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி, அதெல்லாம் புனையப்பட்டது. ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு தங்கையை போற்றியவர்கள் அந்த அண்ணன்களும் தம்பிகளும், அந்த தந்தை அம்மா, ஒரு பாச பிணைப்புல கட்டுண்டு கிடந்த ஒரு மகள். எப்படி சொல்ல முடியும், எனக்கு ரொம்ப எளிதாக அதை கடந்து வர முடியாதுங்க. அப்ப என்னுடைய வீட்டிலேயே நடந்த ஒரு இது ஒரு துக்கம் தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய மனைவி எல்லாருக்கும் பழக்கமானவங்க தான். அது இது நினைவு அஞ்சலின்னு எடுத்துக்கிறதா இல்லை என்னுடைய ஆற்றாமையா சொல்ல நினைச்சது சொல்றதா, அப்படி எனக்கு அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சிறுமியா இருந்த காலத்திலிருந்து பவதாரணியை தெரியும். இளையராஜாவோட ஒரு 30 ஆண்டு கால ஒரு தொடர்பு நட்பு எனக்கு இருக்கு. ஒரு அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு அந்த புன்சிரிப்பு வரவேற்கும். அங்க ஒளிப்பதிவு கூடத்துல பார்க்கக்கூடிய அதுல அப்படி அந்த ஒரு புன்னகையிலே அந்த அன்பு வந்து அள்ளி கொட்டிடுவாங்க. அதுதான் அந்த இடத்துல ஒரு நாம ஒரு வேற மாதிரி மனநிலையில இருப்போம். இவர்கிட்ட போய் சொல்ல முடியாதெல்லாம் எப்படி சொல்றதுன்னு நம்ம சிந்தனையில இருக்கும்போது அப்படி எதிர்படுவாங்க. அது பெரிய தெம்பு எனக்கு கொடுக்கும். ஏன்னா என் கூடவே சாப்பிட்டுட்டு அவங்களோட இருந்து அப்படிதான் ஒரு படைப்பை உருவாக்குறது. இப்போ எனக்கு அந்த வாய்ப்பு நெடுங்காலமாக கிடைச்சிது. நான் வந்து ஒளிப்பதிவாளராக அந்த துறைக்கு வந்து கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் ஆச்சு. அது அப்போ உதவி ஒளிப்பதிவாளராக இருந்த காலத்திலிருந்தும் சரி, அது என்னுடைய ரெண்டாவது படமான 1991 ஒரு படம், தர்மசீலங்கிற படம். அப்போ அந்த காலகட்டத்திலிருந்து இளையராஜாவோட மிக நெருக்கமான ஒரு தொடர்பு எனக்கு ஏற்பட்டுச்சு.
அப்போ இருந்து நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இல்லையா, தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ கொஞ்ச காலமாக தான் தொடர்பில் இல்லாமல் இருக்கேன். எனக்கு பவதா வந்து ஒரு என் வீட்டு மகள், என்னுடைய தங்கை, அதுக்கு மேலே சொல்ல தெரியல. என்னுடைய கவலை எல்லாம் எப்படி இவரை தேற்றுறது, எப்படி தேற்ற முடியும்? நமக்கு வந்து அன்றைக்கு தான் எல்லாருக்குமே இந்த செய்தி ஒரு அதிர்ச்சியை உலுக்குச்சு. எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் இப்படி அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சுது. அந்த கட்டத்திலேருந்து இவர் எப்படியாவது போய் சந்திக்கணும், பேசணும். ஏன்னா கொஞ்ச நாளாக நான் அங்கே ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருக்கோம். போய் பார்க்கணும்னு முயற்சி பண்ணப்பெல்லாம் அவர் இல்லை. தவிர அதை வந்து விரும்புகிறவரும் இல்லை. அது ஒன்று, அதை விரும்ப மாட்டார். அதனால அதை பேசாமலும் இருந்தேன். எனக்கு சொல்லிட்டாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், குறிப்பிட்ட தேதி முதற்கொண்டு எனக்கு ஒருத்தர் மிக அவங்களுக்கு நெருக்கமான ஒருத்தர் சொன்னார். பெரிய கவலையோடு தான் நான் அதை, இந்த செய்தியை நான் ஏற்றுக்கிட்டேன். என்னுடைய நான் ஒளிப்பதிவாளராக பணிபுரிஞ்ச படங்கள்ல எல்லாம் நிறைய அவங்க பாடியிருக்காங்க. இந்த கருவேலம்பூக்கள்னு ஒரு படம், பூமணி அண்ணன் தான் வந்து இயக்குனர், அது நான் தான் ஒளிப்பதிவாளர், NFDC தயாரித்த படம் அது. அதில் 2 பாடல் அவங்க பாடினாங்க. அது அந்த குழந்தை குரல் இப்போ இருக்கு அந்த அந்த பாடல். அதெல்லாம் வந்து என்னன்னா, நம்மகிட்ட வந்து இந்த இளையராஜா அப்படின்னா ஒரு 50 பாட்டு வச்சிருக்காங்க. அந்த பாட்டையே தான் பாடிக்கிட்டு கிடக்குறாங்க, அதே தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இளையராஜான்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. எப்போதுமே மிகச்சிறந்த படைப்புகள் என்பது நிறைய பேருக்கு போய் சேராதுதான் எப்பவுமே. அது இலக்கியமா இருந்தாலும் கவிதை, அது சிறுகதையோ நாவலோ, அது ஒரு கவிதையா இருந்தாலும் சிற்பமோ எதுவா இருந்தாலும் நிறைய பேரை சேர்ந்த உடனே அது சிறந்ததாயிடுது. அப்படி மிக மிக தேர்ந்த அரிய பாடல்கள் நம்ம கேள்விப்படாத படங்கள்ல தான் இருக்கு. அது எல்லாமே கருவலம்புக்குள்ள 2 பாடல்கள் இருக்கு. நீங்க யாராவது கேட்டீங்கன்னா தெரியும். அந்த பாடல் ஒளிப்பதிவும் போதிலிருந்து எனக்கு நான் ரொம்ப நெருக்கமாக பாடினதெல்லாம் நான் கூடவே இருந்து பார்த்துருக்கேன். அவங்களுடைய உச்சரிப்பு, ஒரு இசைஞானி மகளாக நடத்த மாட்டார். அதுக்கெல்லாம் அங்கே இடம் இல்லை. சும்மா பவதாரணியை பாட வைக்கணும்னா நம்ம பொண்ணுக்கு ஒரு பாட்டை கொடுப்போம்லாம் தரமாட்டார். அதெல்லாம் அவர்கிட்ட நிற்க முடியாது. அதுக்கு பொருத்தமாக இருந்தால் மட்டும்தான் பாட வைப்பார். அதுதான், அதனாலதான் அவர் அது அப்புறம் பாரதி படத்துல மயில் போல பொண்ணு ஒன்று, அதுல எல்லா பாடல்களும் தயாராயிட்டுது. அது எல்லா பாடல்களும் பாரதியோட வரிகள் தான் அதில் பயன்படுத்தப்பட்டது. அது இல்லாத ஒரு புது சூழல் இதுல உருவாகுது. பாரதி வந்து பள்ளிக்கு போகும்போது அவனுடைய நண்பன் சுப்பையா ஓட போகும்போது அந்த மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற செல்லம்மாளை பார்க்குறான். அவருடைய பாடல் அதை ஈர்க்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. அது திருவாவடுதுறை ஆதீனம் அங்கே அந்த பகுதியெல்லாம் எடுத்தோம். ஏன்னா அதுல தான் அந்த நவீன ஒரு அடையாளங்கள் இல்லாத ஒரு இடம் கிடைச்சிது அதுக்குள்ள. அது மிக பிரமாதமாக ஒரு வடிவமைக்கப்பட்டிருக்கும். பாடலும் சரி, வரிகளை வந்து மு. மேத்தா ஆனந்த் தான் எழுதினார். அதனுடைய காட்சி அமைப்பே மிக சிறப்பாக இருக்கும். ராதிகான்னு ஒரு அம்மா, அவங்க தான் வந்து அந்த நடனம்னு சொல்ல முடியாது, அது முழுமையா அதை வந்து ஒருங்கிணைச்சாங்க. மிக சிறப்பு. இப்போ பார்க்கும்போது எனக்கு வியப்பா இருக்கு. 2000 இல்லை, 98ல 99லேயே அந்த படம் எடுத்தோம். அவ்வளோ அந்த பாடலுக்குள்ள என்ன இல்லை, எல்லாமே இருக்குது. அந்த பாடல் நான் வந்துங்க அதை பதிவு செஞ்சாங்க. பதிவு செஞ்ச உடனே கேட்டப்ப நான் சொன்னேன், பவதாரணிக்கிட்ட சொன்னேன், தேசிய விருது கிடைக்கும் பவதா அப்படின்னு. எப்பவுமே எல்லாத்துக்கும் சிரிக்கிற மாதிரியே சிரிச்சு, இல்லை உண்மையிலேயே கிடைக்கும், பொதுவாக வந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது இல்லை எப்பவுமே, ஆனா என்ன ஏமாத்தினாலும் இது கிடைச்சிரும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி கிடைச்சிருங்க. அது கிடைக்கலன்னா பவதாரணி இந்த அளவுக்கு இவங்க வந்து பேசியிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று விருது கிடைச்சா தான் ஒரு அடையாளமாவே எடுத்துக்கிறாங்க. அதுதான் பெரிய ஒரு இது. அப்புறம் நான் அடுத்ததாக ஒரு 2001ல அழகி படம் இயக்கினேன். அந்த நேரத்துல அந்த பள்ளியில 10ஆம் வகுப்பு படிக்கிற அந்த தனலட்சுமி சண்முகம் அந்த காட்சிகளுக்கு அந்த ஒளியிலேங்கிற அந்த பாடல் அவங்க பாடினது. கார்த்திக்கிற அந்த பையன் புதுசு, அப்புறம் வந்து அப்போ +2 தான் படிச்சுட்டு இருந்தார் தம்பி. அப்போ ஒரு மாணவர்களாக இருக்கக்கூடிய அந்த குரல் வேணும் அப்படின்னு நாங்கள் முடிவு செஞ்சப்ப பவதாவை கூப்பிட்டு பாட வச்சார். அது அந்த பாடல் பதிவான நேரம் காலை ஒரு 7:30 மணி. அன்றைக்கு சீக்கிரமே வந்துட்டார். எப்பவுமே இந்த 6:40 6:50க்கு வந்துடுவார். நான் போய் இருந்தேன். அப்போ அந்த அதிகாலை வர வச்சு அதை சொல்லி கொடுத்து அதை அவங்களுக்கு வந்து அந்த தமிழ் கொஞ்சம் நேரடியாக படித்து இது பண்ண முடியாது, ஆங்கிலத்தின் வழியாக எழுதி தான் பாடுவாங்க. எவ்வளோ உச்சரிப்பு பாருங்க, எவ்வளோ துல்லியமான ஒரு உச்சரிப்பு, அந்த குழைவு, அந்த பாவத்தை அப்படியே கொண்டு வர்றது இருக்குல்ல, சிறு சிறு திருத்தங்களாக அந்த அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. அதான் நடந்துச்சு. அதுக்கு அந்த அழகிய படத்துக்கு யாரும் கொரியோகிராஃபர்னு சொல்லுவாங்க இல்லையா, நடன அப்படிலாம் யாருமே இல்லை. அது எல்லாமே அந்த ஒரு பாடல் தவிர, அந்த குருவி குடைஞ்ச பாட்டை தவிர மீதி எல்லாமே நானே எடுத்தது தான். அப்போ மிக குறைந்த காட்சி அமைப்புல அது நிற்கும். ஆனால் அதை தாங்கி நின்னது அந்த பாடல். அழகி படம் இப்போ வெளியாக போகுது மறுபடியும். இப்போ ஏப்ரலில் வந்து படம் இந்த 22 ஆண்டுகள் கழித்து வெளியாக போகுது. அதை அப்போ நான் அந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த இப்போ அந்த படத்தை தாங்கி அதுக்கு உயிர் கொடுத்ததுல, அந்த படம் இவ்வளவு பெரிய அளவில் பாராட்டப்பட்டதுல பவதாரணிக்கும் ஒரு பங்கு இருக்கு. அது மிக முக்கியமானது இளைஞர்களை சென்றடைஞ்சதுல. அதுக்கப்புறம் சொல்ல மறந்த கதையில அதே மாதிரி அவங்க பாடணும்னு நான் கேட்டேன், ராஜாயாவை கேட்டேன். அதுல ஏதோ ஒண்ணு நினைச்சிருந்தேன். அதெல்லாம் பாருங்க எப்படி பாடியிருப்பாங்கன்னு. இப்பவும் அதெல்லாம் வந்து சொல்ல முடியல. இந்த பாட்டை சொல்லி பவதாரணி சொல்லணுன்ற தேவையில்லை. எனக்கு என்னன்னா, அவர் இசைஞானியோட பாருங்க, இப்போ ஒரு கைபேசியில தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னோட எனக்கு தமிழ்நாட்டுல இவ்வளவு திரைப்பட பாடல்கள் போய் யாராவது ஊறி இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு 50 இசையமைப்பாளர் பேரை அப்படி சரளமா நான் சொல்லுவேன். பேருன்னா அவங்க என்னென்ன படங்கள், பாடல்கள் இது எல்லாமே எனக்கு தெரியும். எனக்கு வானொலி தான் என்ன இயக்கி இந்த திரைத்துறைக்குள்ள கொண்டு வந்தது. அவ்வளவு மிகச்சிறந்த தேர்ந்த பாடல்கள் எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் கேட்டிங்கன்னா வேற வேற உலகத்தை உருவாக்கியிருப்பார். செம்பலம் பதிப்பகம், என்னோட பதிப்பகம் ஒரு புத்தகம் வெளியிட்டது. ரமேஷ் பிரேம் தான் எழுதினாங்க, இளையராஜாவின் இசையின் தத்துவமும் அழகியலும். அந்த புத்தகத்தை வந்து அவர் நான் போய் கூட்டு போய் எழுத வச்சேன். அந்த புத்தகத்துல ஒரே ஒரு படத்தின் பெயரோ ஒரு பாடலினுடைய தலைப்போ எதுவுமே குறிப்பிடப்பட்டிருக்காது. ஆனா ஒரு நூல், இளையராஜாவுடைய இசையை பற்றிய ஒரு நூல், யாரு செய்ய முடியும் பாருங்க. அதை வெளியிடணும் அப்படின்னு ரொம்ப விரும்பினார். சரி வெளியிடணும்னா அப்போ அந்த கட்டத்திலேயே அது 3 லட்ச ரூபாய் செலவு பண்ணி 2000, ஆமாம் அந்த 2001 அப்படி இருக்கலாம், அந்த நேரத்தில் வெளியிட்ட நூல் அது. அவர் டிவி கோபாலகிருஷ்ணன், செம்மங்குடி சீனிவாச ஐயர், இப்படி அவர் யார் யாரெல்லாம் விரும்பினாரோ அவ்வளோ பெரிய இசை ஆளுமைகளை கொண்டு வந்து அதை வெளியிட்டோம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அப்படி ஒரு அவர் உள்ள போயிட்டாருன்னா வெளியில் வர முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மகள் கொடுத்தாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் கொஞ்சம் மனநிலை வேற மாதிரி இருக்கும். பவதாரணி அங்க வந்துட்டா அப்பா கிட்ட போய் பேசிட்டு வந்தாலும் எல்லாம் முடிஞ்சு போயிடும். அந்த மனநிலை தானே ஒரு கலைஞனை வந்து படைப்புகளை உருவாக்க செய்யுது. அவன் ஒன்றும் இயந்திரம் இல்லையே. அது இசைஞானிக்கு கிடைச்சது. இந்த மகளை பிரிஞ்சு அவரு எப்படி இருப்பார் தெரியல.
கேள்விப்பட்டு சரி அது இங்கே கொண்டு வருவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது. வராங்கன்னு நான் வெளியூர்ல இருந்தேன், புறப்பட்டு வந்தேன். சரி இரவு நெடுநேரம் ஆச்சு, காலையில் போகணும்னு நினச்சேன், பார்த்தா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் தவிர அவரை போய் எனக்கு எதிர்கொள்ள முடியல. ஏன்னா ஜீவா அம்மா இருந்தப்ப முதல்ல அந்த வீட்டுக்கு போனதுல பஞ்சவர்ணாசலம் பையன் அவரு, அடுத்ததாக நான். ஏன்னா அப்பதான் எனக்கு செய்தியை சொல்றாரு. ஓடுறேன் பாண்டிய சார்கிட்ட, நானே மனைவி நடந்தே ஓடணும். அப்பதான் அப்போ போய் பார்த்தது தான். பார்த்துக்கும்போது அப்படி என்ன பேச முடியும் போய் அவர்கிட்ட ஒரு என்ன நான் துயரத்தை பகிர்ந்துக்க முடியும். அவரும் அப்படியே மறைச்சு பார்த்தாரு, நானும் பார்த்தேன். அப்படித்தான் இதுவும் நடக்கும். இது என்னத்தை போய் பார்க்கறதுன்னு எனக்கு தோணலைங்க. இது எப்படின்னு தெரியல எனக்கு. எனக்கு பிடிச்சவங்களை போய் நேரடியாக பார்க்க முடியாது. அது மாதிரியான ஒரு பலவீனமான ஆள் நான். ஒரு செஞ்சானே ஐயாவுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியதெல்லாம் யாரெல்லாம் சொல்ல முடியாது. அவராக தேற்றினா மட்டும்தான் முடியும். அது அவர் மீண்டு வரணும், அந்த குடும்பம் இதுலேருந்து வெளியே வரணும். இவனும் கார்த்திக்கும் உலகமே தங்கையும் அக்காவும் தான். அந்த வீட்டோட ஒளியே பவதாரணி தாங்க. இந்த வீடு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. இப்படி பிறந்து வளர்ந்து தவழ்ந்த ஒரு மகளை அந்த இடத்துல ஒரு ஒரு இறந்த உடலா பார்க்க அவரால் முடியல. அதனாலதான் அவர் வீட்டுக்கே வரல. அவரை போய் எப்படி பார்க்கறது தெரியல. நிறைய நிறைய பணி புரிஞ்சிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். பவதாரணியோட குரல் இங்கே நின்றுக்கிட்டே இருக்கு. சாப்பிட்டீங்களா அங்கிள் அப்படின்னு கேட்கும். அம்மா போனால் சாப்பிட வைக்க விட மாட்டாங்க. ஏன்னா சாப்பிட வச்சு தான் அனுப்புவாங்க எப்போ போனாலும். பவதாரணியும் போயாச்சு. இனி என்ன அந்த வீட்டில் வேலை என்னன்னு தெரியல. ஆனாலும் போய் அவரை பார்க்கணும். இந்த படத்துக்காக அவர்கிட்ட போய் செய்தியை சொல்லணும். 30ஆம் தேதி நேற்றுன்னு நினைக்கிறேன். நேற்று அவரோட சந்திப்பு இருந்தது. ஆனால் இது நடந்ததால ஒரு வாரம் கழிச்சு சந்திக்கலாம்னு இருக்காங்க. நேராக போய் தான் பேசணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பல ஆண்டுகள் ஆயாச்சு. பவதாரணியோடைய புகழுங்கிறது சும்மா ஏதோ ஊடகத்தோட வச்சுக்கிட்டு ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட புகழ் இல்லை. அது அதுக்கிட்டெல்லாம் நிற்க முடியாது. அந்த குரலை யாரு திருப்பி தருவாங்க? அதான் நான் ஜானகியோட அந்த பாவம், அந்த உணர்வு, அந்த உணர்ச்சிகளை அப்படியே ஒருங்கே கொண்டு வர்றது பவதாரணிய குரல். அந்த குடும்பம் மீண்டெழுந்து வரணும். இதுதான் நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன்.
உங்களை எல்லாரையும் இந்த நிகழ்வு மூலமா சந்திக்கிறேன். அதுவே எனக்கு போதுமானதா இருக்கு. நன்றிகள், வணக்கம்.